நம்மெல்லாம் திருநீர் பூசுகிறோம்னா நார்மலாக தான் பூசணும். அது திசை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், எந்த திசையிலேருந்து பூசணும் அப்படின்னு சொல்லி. மற்றபடி வந்து தண்ணியில் குழச்சி பூசுறது அப்படிங்கிறது வந்து எல்லாரும் அதை பூசக்கூடாது. அடுத்து கோயில்களில் திருநீர் கொடுக்கும்போது இரண்டு கைகளையும் நீட்டி கையால் வாங்கி அப்படியே பூசுதல் வேண்டும். அது நான் கொஞ்சம் இது வந்து முன்னாடி நான் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம கோயிலில் யாராவது திருநீர் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே இடது கையில் கொட்டி நம்ம வலது கையில் பூசுவோமா? நான் கொஞ்சம் வருஷங்க கொஞ்சம் வருஷம் இல்லை, ரொம்ப வருஷமாகவே நான் வந்து அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. இப்போ பொதுவாக இந்த கையில் திருநீர் வாங்குகிறோம் அப்படின்னம்னா இந்த விரல் இந்த விரலில் தான் நம்ம வந்து தொடணும். இந்த மற்ற விரலில் வந்து திருநீர் பூசக்கூடாது. இந்த விரலை இப்படியே தொட்டு இப்படி பூசிக்குவோம். அது மாதிரி செய்யறது நல்லது அப்படிங்கிறாங்க. இடது கையில் வச்சு பூசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை நம்ம பூசணும்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, ஒரு இலை அல்லது காகிதத்தில் வைத்து பூசிக்கொள்ளலாம், அந்த மாதிரி செய்யலாம். அடுத்து திருக்கோவில் வழிபாட்டு முறை. இப்போ கோவிலில் போய் எப்படி வழிபாடுறது வழிபடுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தா வணக்கம் சொல்லியிருக்கீங்க, ஒருத்தவங்க ஹாய் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் இது வாசிச்சுட்டு இருக்கனால உங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல. இப்போ பார்த்தோம்னா குளிச்சுட்டு சுத்தமான ஆச்சாரத்துடன் கோயிலுக்கு போக வேண்டும். அது நம்ம நார்மலாக செய்கிறது தான். நம்ம சாதாரணமாக குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போவோம். வெறுங்கையுடன் செல்லாமல் தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ இவற்றை வாங்கி செல்ல வேண்டும். அது இப்போ பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் அப்படி செய்கிறோமா அப்படின்னு தெரியலை. ஏன் அப்படின்னம்னா நம்ம இப்போ எல்லாரும் கொஞ்சம் பெரிய பெரிய கோயில்களுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னம்னா அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம வந்து போயிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு போடுறதில்ல. ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு குலதெய்வத்துக்கோ இல்லை உங்கள் உள்ளூர் தெய்வங்களுக்கோ கொஞ்சம் கூட்டமில்லாத கோயிலுக்கோ போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வங்கிறப்போ ஒரு பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைக்கிறதும் சரி, இல்லை உள்ளூர் தெய்வங்களுக்கு ஒரு பொங்கல் வைக்கிறதும் சரி, ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறதுல வந்து அதில் ஒருத்தவங்க ஒன்று சாப்பிட்டு பசியாறும்போது அது நமக்கு புண்ணியம்தான். அடுத்து பார்த்தோம்னா சிவன் கோயில் என்றால் வில்வத்தாலும் பெருமாள் கோயில் என்றால் துளசியாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். கோபுரத்தை வணங்கிவிட்டே உள்ளே செல்ல வேண்டும். இது சிவன் கோவிலில் வில்வம், சிவனுக்கு உகந்தது வில்வம்ங்கிறதும் பெருமாளுக்கு உகந்தது துளசிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியும். கோபுரத்தை வணங்கி விட்டு தான் அது உள்ளே செல்ல போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. நம்ம வந்து டெ டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே ஒருவேளை நீங்கள் பார்க்குற இதில் காலையில் மொத மொத பார்க்குறது கோபுரமாக இருந்துச்சுன்னா காலையில் எந்திரிச்சோன்னா அந்த கோபுரத்தை வணங்கிட்டு நீங்கள் அடுத்த வேலைகளை செய்யும்போது ரொம்ப நல்லது. இப்போ சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னம்னா கோவிலில் போய் நம்ம உள்ளே போகிறதுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கோபுரத்தை நல்லா தலை நிமிர்ந்து வணங்குங்க. தலை நிமிர்ந்து கோவில் கோபுரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் கொடி மரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம உள்ளே போகணும். அடுத்து கொடிமரத்துக்கு அப்பால் விழுந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். அப்போ நம்ம வேற எங்கேயுமே மற்ற இடங்களில் விழுந்து கும்பிடக்கூடாது. நமஸ்காரம் செய்யும்போது மேற்கு அல்லது தெற்கில் கால் நீட்டல் வேண்டும். வடக்கிலும் கிழக்கிலும் கால் நீட்டுதல் கூடாது. அப்போ இது வந்து கொடி மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்து எப்படி நம்ம பக்கத்துல இருந்து எப்படி நமஸ்காரம் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு சாஸ்திர முறைகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விநாயகர் தலையில் மூன்று முறை கொட்டிக்கொண்டு மூணு முறை தோப்புக்கரணம் போடவும். We sorry Vinayagar சந்நிதியில், ஓகேவா? இப்போ விநாயகர் கோவிலில் வந்து இப்போ விநாயகர் இருக்கிறதுக்கு முன்னாடி மூணு தடவை தலையில் கொட்டிட்டு தோப்புக்கரணம் போடுவாங்க. அது நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். விநாயகரை ஒரு தடவையும், சூரியனை ரெண்டு தடவையும், அம்பாலையும் விஷ்ணுவையும் நாலு தடவையும், ஆஞ்சநேயரை அஞ்சு தடவையும் பிரதட்சணம் செய்ய மூலவருக்கு அபிஷேகம் நட பிரதட்சணம் செய்யலாம். அதே மாதிரி மூலவருக்கு அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. அது நமக்கு தெரியும், நார்மலாக ஒரு அபிஷேகம் நடக்குதுன்னா நம்ம பிரகாரத்தை சுற்ற மாட்டோம். அபிஷேகத்தை பார்த்தோம்னா அலங்காரமும் பார்க்கணும். இதுவும் நமக்கு நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா ரொம்ப அவசரமாக நம்ம போயிட்டு வரக்கூடாது. ஓரளவுக்கு நிதானமாக சாமி கும்பிட்டு வர்றது தான் நமக்கு மனசுக்கு ஒரு நல்ல வைபை உருவாக்கும். ஓகேவா? அப்போ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பழைய புத்தகம்னால கொஞ்சம் ஸ்பே பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது. அது எப்படியோ நம்ம அதை வாசிச்ச.